சார், நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ் ஆட்சி என்ன சார் பிரச்சனை, என்ன ஓடிட்டுன்னு கேட்டார். சார், காங்கிரஸ் ஆட்சி அங்கே ஒரு நிலையற்ற தன்மை இப்போ நடந்துகிட்ருக்குது. சார், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார் நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் வெற்றி பெற்றோன்னா யார் முதலமைச்சர் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நடந்துகிட்டு இருந்தது, கேள்விக்குறியாக இருந்தது. பல பேர் போட்டிட்டாங்க. கடைசியில் இறுதியாக பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமாரும் திரு சீதாராமையாவும் முதலமைச்சருக்கு போட்டி நெருங்கி வந்தாங்க. சீதாராமையா விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் முதலமைச்சரான்னு சொன்னார். டி கே சிவகுமார் நான் தான் ஆகும்னு சொன்னார். கட்சி மேலாளர் ரெண்டு வரையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்து கடைசியில் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. சீதாராமையா முதல் இரண்டரை வருஷமும் அது ரெண்டாவது ரெண்டரை வருஷம் டி கே சிவகுமார் இருப்பார்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி கர்நாடகாவில் திரு சீதாராமையா முதலமைச்சராக பதவியேற்றார். சார், இப்போ அவர் பதவியேற்று ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அவர் நல்லாட்சி பண்ணாரா அல்லது என்னன்னு தெரியல. ஆனால் அவர் தன்னுடைய பதவியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார் சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்ட ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, ஒரு ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதுபடி அவர் ரெண்டரை வருஷம் இருந்தாச்சு. இப்போ அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். அதனால சிவகுமார் பொறுப்படி தூக்குறாரு. அங்குள்ள எம்எல்ஏக்கள் பொறுப்படி பண்ணுறாங்க, அவருடைய சப்போர்ட்ஸ் எல்லாம் கூட்டம் போடுறாங்க, மந்திரிகள்லாம் பிரச்சனை ஏற்படுறாங்க. சார், ஒரு சுமூகமாக தான் முடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்சியில் நீங்கள் ஆரம்பிக்கும்போது, ஆட்சி ஆரம்பிக்கும்போது சீதாராமையா ரெண்டரை வருஷம், அவர் இவர் ரெண்டரை வருஷம்னா அதை செயல்படுத்த வேண்டியது தானே. காங்கிரஸுடைய மேலிடமும் அதை செயல்படுத்தாமல் இழுத்தடிக்கிறாங்க, பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. சார், இது எது சொல்கிறேன்னா, காங்கிரஸுடைய பிரச்சனையே அவங்களே துவக்க போகிறாங்க. திரு டி கே சிவகுமார் கர்நாடக மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்து அவருடைய காலத்தில் தான் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெற்றி பெறுது. அவர் முதலமைச்சர் கேட்கிறார், அவர் வாய்ப்பு கொடுக்கல, சீதாராம் வருகிறார். சீதாராமையா முடிஞ்ச பிறகு விட்டு கொடுக்க வேண்டியதானே. அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு இல்லை, அதை விட்டு கொடுத்துட்டு இவர் டி கே சிவகுமார் அந்த பதவியினுடைய சுமூகமாக முடிஞ்சிருக்கும் இல்லையா. இவர் பதவி விலகிட்டு அவர் டி கே சிவகுமார் தலைமையில் புதிய ஒரு ஆட்சி வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் இல்லையா. செய்ய மாட்டேங்கிறாங்க காங்கிரஸ்காரங்க. பிரச்சனைகளை உருவாக்கிட்டு பிரச்சனை கொண்டுறாங்க. இது என்ன தெரியும் பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரச்சனையாகி மக்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாயிடும். என்னையா உங்களுக்கு ஓட்டு போட்டோம் ஜெயிச்சாச்சு, ஒரு முதலமைச்சர் மாறன்னு சொன்னால் மாற மாட்டேங்கிறார், இல்லை பேப்பர் பார்த்தா இன்னைக்கு முதலமைச்சர் நாளைக்கு இருப்பாரா, இல்லை நாளைக்கு புதுசாக வருவாரா, இல்லை யார் முதலமைச்சர் என்று ஒவ்வொரு நாளும் அந்த கர்நாடக மக்கள் என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுள்ள பதவி சண்டை இருக்குது. அந்த சண்டையை வெளியே கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியின் மேலிடம்.
அவருடைய தேசிய தலைவர் வந்து கர்நாடகா பேசிட்டு போயிருக்கிறாரு. மற்ற தலைவர்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க. இன்னும் ஒரு சுமூகமான ஒரு முடிவு வரல. யார் அடுத்த முதலமைச்சர்னு தெரில. டி கே சிவகுமார் என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஸோ இதெல்லாம் பொதுமக்கள் மக்கள் அங்கே ஓட்டு போட்ட மக்கள் கர்நாடக மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அவங்களுடைய செயல்பாட்டை க அன்றாட கவனிக்கிறாங்க, வாட்ச் பண்ணுறாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணுறது, யார் முதலமைச்சர் வராரு, ஏன் இப்படி பி சிவகுமார் பண்ணுறாரு, ஏன் சீதாராம் இப்படி பண்ணுறாரு, இது சரியா தப்பா, இதெல்லாம் மக்கள் ஒரு வெறுப்பும் ஒரு எரிச்சலும் ஒரு கோபமும் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ் தோற்றுடுவாங்க. ஏன்னா அவங்களோட செயல்பாடே சரியில்லையே. அவங்களுக்கு ஆட்சியில் உட்கார வைக்கிறோம், அவங்க ஆட்சி செய்ய மாட்டேங்கிறவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அங்கே கோஷ்டி பூசல் இருக்குது, யார் முதல்வர் என்ற பிரச்சனை இருக்கிறது, அவங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து மக்கள் ஒரு வெறுப்பில் காங்கிரஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தோற்கடிச்சிடும் வச்சுங்களா, ஆட்டோமேட்டிக்காக பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஆட்சி பிடிக்கும், ஆட்சிக்கு வரும், வெற்றி பெறும். அப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் திமுக காரங்களும் கம்யூனிஸ்ட் என்ன பேசுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் மதவாத கட்சி ஆட்சிக்கு வந்தது, கள்ள ஓட்டு போட்டு வந்தாங்க, எஸ்ஐஆர் மூலம் வந்தாங்க, ஓட் ஜோர் பண்ணி வந்தாங்க, ஓட்டை திருடிட்டாங்க. சார், தா நீங்கள் தோக்கிறதுக்கு காங்கிரஸ் தோக்கிறதுக்கு முழு காரணமே அவங்களுடைய செயல்பாடு. இந்த ரெண்டரை வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம் இல்லையா? வெளியே தெரியாமலே ரெண்டரை வருஷம் சீதாராமன் நான் இருந்தால் ரெண்டரை வருஷத்துக்கு நான் விட்டு கொடுக்குறேன், என்னுடைய பதவி அடுத்த பதவி காலத்தை திரு டி கே சிவகுமார் முழுமையாக அவர் முதலமைச்சராக செயல்படுவார் சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு நீங்கள் தேர்தல் சந்திக்கும் போது உங்களுடைய சிறப்பான ஆட்சியை சொல்லியா அல்லது இதை சொல்லியாவது நீங்கள் ஓட்டு கேட்கலாம், வாய்ப்பு இல்லையே. அப்போ உங்கள் கட்சி நீங்கள் பண்ணுற செயல்பாடுகளே மக்கள் ஒரு வெறுப்பு உண்டாயிடுது இல்லை. நீங்கள் கவுந்து போகிறதுக்கு தோக்கிறதுக்கு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தானே காரணம். இப்படித்தான் நீங்கள் பீகார்லேயும் தோத்தீங்க. பீகாரில் ஒழுங்காக கூட்டணி வைக்கல, ஓகேங்களா, ஒன்று. ரெண்டாவது, யார் முதலமைச்சர்னு நீங்கள் தெளிவாக சொல்லலை. மூணாவது, தொகுதி ஒழுங்காக பங்கிடலை, தொகுதி பங்கிடல பிரச்சனை. நாலாவது, நீங்கள் ஒழுங்காக பிரச்சாரம் பண்ணலை, ஓகேங்களா. அஞ்சாவது என்ன பண்ணீங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச், ஒரே தொகுதியிலையும் காங்கிரஸ் போடுறது, தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியும் போட்டியிடுது, மற்ற கட்சியும் போட்டி, ஃப்ரெண்ட்லியாக மேட்ச் விளையாடுறீங்க, ஃப்ரெண்ட்லியாக ஒரு சட்டமன்றத்தில் போட்டிடுறீங்க. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க சார் உங்களை பார்த்து? ஒரு வேடிக்கையாக பார்க்க மாட்டாங்களா? நீங்களே தோக்கிறதுக்கு காரணம் உங்கள் செயல்பாடே காரணம். நீங்கள் பல குண்டுகளை பல குழிகளை தோண்டிக்கிட்டு நீங்களும் அதில் விழுந்துடுறீங்க, நீங்களே விழுந்து தோற்று போயிடுறீங்க, நீங்களே வெற்றி வாய்ப்பு இழந்துடுறீங்க. மக்கள் ஆட்டோமேட்டிக்காக பாரதிய ஜனதா வச்சு ஓட்டு போடுறாங்க, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துடுது. சார், மக்களுடைய முடிவை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? நீங்கள் போடுற சண்டையில் நீங்கள் இந்த பாஜக ஆட்சி வந்து பாஜகனுடைய மேல் குற்றம் சொல்வது அது ஏற்புடையதா?
இப்படி தான் சார் நீங்கள் தொடர்ந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக உங்களுடைய செயல்பாடே நீங்கள் தோற்பதற்கு காரணம். நீங்கள் என்று திருந்துவீர்களோ என்று தெரியாது. ஆனால் இந்தியாவில் ஒரு எதிர்க்கட்சி சிறப்பாக செயல்பட்டால் தான் நல்லது. நீங்கள் செயல்பட வாய்ப்பில்லை. இப்படியே போனால் காங்கிரஸ் காணாமல் வெகு விரைவில் இந்தியாவை விட்டு, தமிழகத்தை விட்டு ஆல்ரெடி வெளியேறிவிட்டீர்கள். இந்தியா விட்டும் காங்கிரஸ் வெளியேறிவிடும், மக்கள் வெளியே வெளியேற்றி விடுவார்கள் போல் தான் தெரிகிறது.